Thirukkural அதிகாரம் ஐம்பத்து நான்கு. பொச்சாவாமை. இறந்த வெகுளியின் தீதே சிறந்த உவகை மகிழ்ச்சியிற் சோர்வு. மிகுந்த மகிழ்ச்சி பெருக்கால் வரும் மறதி அளவு கடந்த கோபத்தைக் காட்டிலும் கொடுமையானது. பொச்சாப்பு கொல்லும் புகழை அறிவினை நிச்ச நிரப்பு கொன்றாங்கு. நித்த வறுமை அறிவை கொன்றுவிடுவது போல மறதி புகழை கெடுத்துவிடும். பொச்சாப்பார்க்கில்லை புகழ்மை அதுஉலகத்து எப்பால்நூலோர்க்கும் துணிவு. மறதியை உடையவர்க்கு புகழ் உடைமை இல்லை. இது இவ்வுலகத்தில் எந்தத் துறை நுகர்வோர்க்கும் முடிவான கருத்தாகும். அச்சமுடையார்க்கு அரணில்லை ஆங்கில்லை பொச்சா புடையார்க்கு நன்கு. மனத்துள் பயம் உள்ளவர்க்கு எத்தகைய பாதுகாப்பாலும் பயனில்லை. அதுபோலவே மறதி உடையவர்க்கும் பாதுகாப்பால் பயனில்லை. முன்னுற காவாது இழுக்கியான் தன்பிழை பின்னூறு இறங்கிவிடும். துன்பங்கள் வரும் முன்பே அவற்றை தடுக்காமல் மறந்திருந்தவன் பின் அவை வந்தபோது தடுக்க முடியாமல் தன் பிழையை எண்ணி வருந்துவான். இழுக்காமை யார்மாட்டும் என்றும் வழுக்காமை வாயின் அதுவொப்பது இல். எவரிடத்திலேனும் எப்போதும் விடாமல் மறதி இல்லாத குணம் மட்டும் இருக்கும் என்றால் அதை போன்ற நன்மை வேறு இல்லை. அரியென்று ஆகாத இல்லை பொச் சாவா கருவியால் போற்றிச் செயின். மறதி இல்லாத மனத்தால் எண்ணிச் செய்தால் ஒருவருக்கு செய்ய முடியாதது என்று எதுவும் இல்லை. புகழ்ந்தவை போற்றிச் செயல் வேண்டும் செய்யாது இகழ்ந்தார்க்கு எழுமையும் இல். உயர்ந்தோர் புகழ்ந்து சொன்னவற்றை விரும்பி கடைப்பிடிக்க வேண்டும். கடைப்பிடிக்க மறந்தவர்க்கு ஏழு பிறப்பிலும் நன்மை இல்லை. இகழ்ச்சியின் கெட்டாரை உள்ளுக தாந்தம் மகிழ்ச்சியின் மைந்துறும் போழ்து. தம் மகிழ்ச்சியில் மனவலிமை பெறும்பொழுது எல்லாம் முற்காலத்தில் மகிழ்ச்சியால் மறதி கொண்டு அழிந்தவர்களை நினைவிற்கொள்க.
உள்ளியது எய்தல் எளிதுமன் மற்றுந்தான் உள்ளியது உளப்பெறின். நினைத்ததை தொடர்ந்து நினைத்துக் கொண்டிருக்க முடியுமானால் நினைத்ததை நினைத்தபடியே அடைவது எளிது.